ஹாய், ஹலோ, வணக்கம். KANCHI POLICE BIRD FARM Satish. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு சிராஜ் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த லாகூர் சிராஜ் அப்படின்ட்டு. ஸோ அவர் இன்றைக்கி என்னென்ன வேலை பண்ணுறாரு அப்படின்றத தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்பேன். என்னென்னா, சிராஜை வந்து எல்லா புறாவும் போய் குத்தும், கரெக்டுங்களா? ஸோ நியூ பேர்டுன்றதுனால நம்மக்கிட்ட எல்லாமே சாதா புறா தான். நான் ஒரு பேர் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த சிராஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பண்ணுது, தீனி எடுக்கும் போது மற்ற புறா எதுவாக இருந்தாலும் மிரட்டுறாங்க இப்போது. ஸோ இப்போ வந்து நம்ம கூண்டுக்கே டான் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த பிளாக் கலர் சிராஜ் தான். மற்றபடி வந்து வேறு எதுவும் கிடையாது. மற்ற பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பயப்படுறாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னா ரெக்கையிலே அடிக்குது. ஸோ நான் அதையும் காமிப்பேன் உங்ககிட்ட. ஸோ இங்கே இந்த இதுக்கு முன்னாடி இந்த சிராஜ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டானாக இருந்தார் தெரியுங்களா? ஸோ அவர் வருவார் பாருங்க. அவரும் வந்து பார்த்தோன்னா நம்ம சிராஜ் புறா வந்து கொத்தி அடித்து ஓரங்கடாசுது. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு இது எனக்கு எப்பயோ தெரியும், அதை கொடுக்கும் போதே சொன்னாங்க. ஆனால் சிராஜ் இருக்கிறதுல பார்க்குறதுக்கு பணிவாகவும் பழகிறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான புறா. பட் இருந்தாலும் கூட அதனுடைய டிக்னிட்டியை விட்டு கொடுக்காம மற்ற புறாவையும் வந்து அடிக்கணும் அப்படின்ட்டு யோசித்து அதனுடைய கெத்தை விட்டு கொடுக்காம அடிக்கிறாங்க. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுக்கு ஃபஸ்ட்டு ராஜாவாக இருந்த ஒரு ஒயிட் கலர் பே பேர்டு ஒன்று வரும் பாருங்கள், இப்போ குத்துறா இருப்பார் அவர் தான். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருக்கார். பட்டு அதுக்கு இது சளைச்சதில்லை, இதுக்கு அது சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டுமே அடிச்சுக்கிட்டு ஓரளவுக்கு இறை எடுத்துகிட்டு தான் இருக்குது. ஸோ வந்து இப்போது பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பேட் நியூஸ் என்னென்னா, ஒரே ஒரு ஒரே ஒரு குட்டி ஒரு பேர் இறங்குச்சுன்னு சொன்னோம்ல, அதில் ஒன்று வந்து நல்லா இருக்குது, இன்னொன்று வந்து என்னென்னே தெரில, அது ஃபீடே எடுக்க மாட்டேங்குது. கை கால்லாம் கொஞ்சம் விறச்சிக்கிட்டு அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. ஸோ அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் அந்த ஃபோட்டோ வேணும்னா. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தனால அதை நான் அதை போடலை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா புறாவும் வந்து ஆக்டிவாக தான் இருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீனி எடுத்துகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் வந்து நம்ம இதில் டானு. ஸோ இவங்க வந்து பேரு. ஸோ அவர் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அடிக்கும். ஸோ இதில் எதுனா நம்ம இன்னொரு சாக்லேட் புறா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்லேட் புறா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து அவர் வந்து அந்தளவுக்கு மற்ற புறாங்களை வந்து அடிக்க மாட்டேங்குது. ஸோ அது சின்ன புறா, அதனால் வந்து பெருசாக அதை விட்டால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. மற்றபடி நம்ம பிளாக் கலர் சப்ஜாவாக இருந்தாலும் சரி, மற்ற புறாவாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஆக்டிவாக தான் இருக்காங்க. கூண்டை திறந்தோடனே வெளியே போயிடுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ரெக்கையிலே அடிக்குது போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். நம்ம புறா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு பின்னாடி பேக் அடிச்சிடுறாரு. ஆனால் சிராஜ் புறா வந்து பார்த்திங்கன்னா ரெக்கையில் அடிக்கிறதும் சரி குத்துறதும் சரி கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. அது கீழே இருக்க சாக்லேட் தான் அதனுடைய பேர். அந்த சாக்லேட் புறா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயந்த சுபாவமாகவே இருக்குது, தீனி அந்தளவுக்கு எடுக்கலை. பட்டு நம்ம சிராஜ் வந்து நல்லா தீனி எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு எப்போவுமே வந்து ரெகுலராக அப்டேட் ஆகணும்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஒரு சின்ன முயற்சி தான், ஒரு மன அமைதிக்காக இந்த விஷயத்தை பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம். Subscribe please.